கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். எரேமியா 32:17 வசனம், உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. ஆமென். இந்த அற்புதமான காலை பொழுதிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற வார்த்தை, ஆண்டவராலே செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆமென். இந்த உலகத்தால செய்யக்கூடாத காரியம் அநேகம் இருக்கிறது. சொந்த பந்தங்களினாலே செய்யக்கூடாத காரியம் அநேகம் இருக்கிறது. நம்மளாலே முடியாத காரியம் அநேகம் இருக்கிறது. நாமே பல நேரங்களில் நினைப்பது உண்டு, இது என்னால் சாத்தியம் இல்லை, இது என்னால் முடியாது, எது நம்மால் முடியாது, எது நம்மால் இயலாது என்று நாம கைவிரிக்கிறோமோ, ஆண்டவர் சொல்கிறார், நான் அப்படி விரிக்கிறது இல்லை, என்னால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த இடங்களிலே நீங்கள் கூடாது, முடியாது, இது முடிந்தது, இதற்கப்புறம் நான் ஒன்றையும் பார்க்க முடியாது, இந்த வியாதியோடு என்னுடைய வாழ்க்கை நின்று போனது, இந்த தோல்வியோடு என்னுடைய வாழ்க்கை நின்று போனது, இந்த பிசினஸ்ல வந்த இந்த கஷ்டத்தினால என்னுடைய வாழ்க்கை நின்று போனது, இதற்கப்புறம் நான் எழும்பி பிரகாசிக்க முடியாது, இதற்கப்புறம் நான் எழும்பி படிக்க முடியாது, இதற்கப்புறம் நான் இந்த ஊழியத்தை செய்ய முடியாது, இதற்கப்புறம் நான் ஆசீர்வாதமான ஒரு நாட்களை காண முடியாது, இதற்கப்புறம் இந்த வியாதியை வைத்துக்கொண்டு இந்த கடன் பிரச்சனையை வைத்துக்கொண்டு நான் சமாதானமாய் வாழ முடியாது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? வசனம் சொல்லுது, என் தேவனால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். மரித்தவரை உயிரோடு எழுப்பினவர், நடக்க முடியாதவர்களை நடக்க பண்ணினவர், பார்வை இல்லாதவர்களுக்கு பார்வையை கொடுத்தவர், கேட்க முடியாதவர்களுக்கு கேள்வியை கொடுத்தவர், பேச முடியாதவர்களுக்கு பேச்சை கொடுத்தவர், அநேக சுகங்களை கொண்டவர், அநேக அற்புதங்களை கொண்டவர், அநேக வார்த்தைகளை கொண்டவர், அநேக தேற்றுதலை கொண்டவர், அநேக அதிசயங்களை கொண்டவர் நம்முடைய ஆண்டவர். ஆமென். அவரே வழியாய் இருக்கிறார், அவரே நமக்கு போதகராய் இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் நம்மை பார்த்து சொல்கிறார், என்னால கூடாத காரியம் ஒன்றுமில்லை, அதிசயமான காரியம். ஆமீன். என் கர்த்தராலே நான் எல்லாவற்றையும் செய்து முடிப்பேன், என் தேவனாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன், என் ஏசப்பா என் கூட இருக்கிறதுனால இந்த காரியத்தை நான் வெற்றியா செய்து முடிப்பேன், என்னுடைய ஆண்டவர் என் கூட இருக்கிறதுனால என்னுடைய தலை நிமிர்த்தப்படும், என்னுடைய ஏசப்பா என் கரத்தை பிடித்திருக்கிறதுனால நான் முன்னேறி செல்லுவேன், அதிசயங்களை காண்பேன். ஏசப்பா வசனம் சொல்லுது, ஒன்றும் இல்லை அவரால்.
செய்ய முடியாததுன்னு ஒன்றும் இல்லை. ஆமென். அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலையும் அவர் அற்புதத்தை செய்வார். காரணம், அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. ஒருவேளை நீங்க செய்ய முடியாது, என்னால செய்ய முடியாது, என்னால மீண்டு வர முடியாது என்று நினைத்தால் உங்களை மீட்டு கொண்டு வர ஆண்டவர் இருக்கிறார். ஆமென். உங்களை கொண்டு செயல்படுத்த ஆண்டவர் இருக்கிறார். பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும்போது நீங்க பலன் அடைவீங்க. அந்த பலனடைகிற ஆவியை வைத்து உங்க வீட்டுக்குள்ள ஒரு புது பலனை தருவார். ஆமென். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். விசுவாசத்தோடு இருப்போம். பெரிய காரியங்களை நீங்கள் காண்பீர்கள். ஆமென்.